வணக்கம், Jayanthi Thalapathi. நான் இன்னைக்கு செஷன்லேயும் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, படிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஒரு டீச்சராக இருக்கிறதுனால எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் எப்படி சொல்லித்தரது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இது வந்து நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னா, எப்படி படிக்கிறது பசங்க எப்படி சொல்லித்தரது அப்படிங்கிறது அது வேறு இல்லையா? ஆனால் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆசிரியர்கள் வந்து ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், இதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதே புரியல, சும்மா ஹோம்ஒர்க் இதை மட்டும் எழுதிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஆசிரியர்கள் சொன்னதை செஞ்சுட்டு போங்க. அப்படி செய்யும் போதே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சப்ஜெக்டை பற்றின நாலேஜ் அதிகமாயிட்டே இருக்கும். ஒன்று எழுதி பார்க்கும்போது சரி இங்கே இந்த டவுட்டை போய் கிளாஸில் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய குழந்தைங்க பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நான் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கும் போது ஒரு பையன் என்கிட்ட படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அதாவது அவன் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருந்தான், 10th pass ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து படிக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஒன்றுமே தெரியாது, ஒரு வார்த்தை கூட எழுத தெரியாது அப்படிங்கிற மாதிரி. 10th science ஆனால் படிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த பயாலஜி ஜுவாலஜி எடுக்கும்போது நான் உங்ககிட்ட என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, பாட்டனி அப்படின்னா அந்த பிளான்ஸ் எல்லாமே, அந்த வரைகிற அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வரைய சொல்லிவிட்டு அந்த வரைஞ்சி அதோட பார்ட்ஸ் எல்லாம் எழுத சொல்லுவேன். அதே மாதிரி அவன் செய்வான். அதே மாதிரி இன்னும் ஜுவாலஜி அப்படின்னா ஜுவாலஜியில் அந்த ஸ்ட்ரக்சரை வரைஞ்சி அந்த பார்ட்ஸை எழுத சொல்லுவேன், அவன் செய்வான். அதே மாதிரி கண்டினியூஸாக தினமும் என்ன அப்படின்னா, ஒரு 10 ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இந்த 10 டயக்ராமையும் வர அப்படிம்பேன், செய்வான். அப்புறம் கடைசியாக திரும்ப திரும்ப பண்ணும்போது பாட்னி ஜுவாலஜி ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடிய எல்லா டயக்ராமையும் வரைஞ்சி பார்ட்ஸ் லேபிள் பண்ண அப்படிம்பேன், செய்வான். அப்படியே பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த நெக்ஸ்ட்டு நீ என்ன பார்ட்ஸ் எழுதியிருக்கியோ அதையே பாயிண்ட்ஸில் எழுது அப்படிம்பேன். இதை எழுதியிருக்கேன், இதில் இது இருக்குது இது இருக்குது அப்படிங்கிறதையே பாயிண்ட்ஸாக எழுதுவான். அப்படி எழுதி கடைசியில் அவன் பாஸ் ஆகிட்டான் அந்த வருஷம். ஸோ அவன் ரொம்ப ஹாப்பியாக ஸ்ரீலங்காவுக்கு திரும்பி போயிட்டான். அந்த மாதிரி நம்ம ஒன்று சொல்லும்போது அதை திரும்ப திரும்ப செய்யறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி என்கிட்ட இன்னொரு பொண்ணு இருந்தா, படிச்சுட்டு இருந்தா. அவங்க வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா, என்ன ஒர்க் கொடுத்தாலும் பக்காவாக பண்ணி வச்சுருவாங்க, என்ன ஒர்க் கொடுத்தாலும் செஞ்சு வைப்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்க வாங்கின மார்க் என்ன அப்படின்னா, 3 சப்ஜெக்டில் செஞ்சான். ஸோ அது வந்து உண்மையாகவே ஒர்க் ஹார்ட் பண்ணுறதுனால தான் அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது. அதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட், அவங்க வந்து லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்து தான் இருக்குது, என் பொண்ணு சயின்ஸில் ஃபெயில் ஆகிற ரேஞ்சில் இருக்கா அப்படின்னாங்க.
ஸோ அதே மாதிரி தினமும் ஒர்க் கொடுப்பேன். இதை பண்ண இதை பண்ண அப்படின்னா அவளுக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம ஃபெயில் ஆகிடுவோம் அப்படிங்கிற பயம் இருந்தது. மற்ற சப்ஜெக்டில் ஆவரேஜ் கிட்டு தான். ஸோ இந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படிங்கிற பயத்தில் சொல்கிறது எல்லாமே செஞ்சிட்ருந்தாங்க. ஆனால் கடைசியாக அவங்க வாங்கின மார்க் என்ன அப்படின்னா 98 out of 100. So ஒரு பயத்தில், ஆனால் நம்ம சொல்கிற ஆசிரியர்கள் சொல்கிற எல்லாமே செய்யும்போது படிக்கும்போது அது நம்மளுக்கு வந்து என்ன ஆகிடுது அப்படின்னா அதுவே ஹேபிட்டாக ஆகிட்டே வந்துடுது. இது ஏன் சொல்கிறேன்னா, உண்மையாகவே ஒரு கதை ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சிஷ்யன் வந்து குரு கிட்ட, அந்த குரு வந்து he is not a true person, but still அந்த சிஷ்யன் வந்து குருவை ரொம்ப நம்பிட்டு, குரு தண்ணி மேலே நடக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ இவர் ஒரு மந்திரத்தை, சும்மா ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு, இதை சொல்லிக்கிட்டே வந்து ஏறினீன்னா தண்ணியில் நீ மேலே நடந்துகிட்டே போயிடலாம் தண்ணி மேலேயே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இதை நீ வந்து மனசார சொல்லணும், அப்படி கொஞ்சம் மாறுச்சு உன் மனசு அப்படின்னா உன்னால் நடக்க முடியாது அப்படின்ட்டு இவர் தனக்குள்ளே சொல்லிக்கிட்டாரு. எப்படியும் நடக்க முடியாது, முடிஞ்ச ஏன்னா ஏன் முடியலன்னு வந்து கேட்டால் நீ எங்கேயோ லேக் ஆகிற, திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுன்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அந்த சிஷ்யன் என்ன அப்படின்னா நம்பிக்கையோட குரு சொன்னதை திரும்ப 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 சொல்லி பார்த்தா அந்த மந்திரத்தை விடாமுயற்சியோடு சொல்லிட்டு தண்ணியில் இறங்கும்போது அவரால் அந்த தண்ணி மேலே நடக்க முடிஞ்சுதாம். ஸோ அப்போ குருவே ஆச்சரியம், என்னால் முடியாததை அவன் செஞ்சுட்டானே அப்படின்னு. இதுதான் உண்மையான இது. அதாவது யார் சொல்கிறான்றது முக்கியம் இல்லை, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் அந்த சிஷ்யன் மாதிரி முன்னுக்கு வரலாம். நன்றி.